தக்கலை அருகே வங்கிக் கடனை கட்ட முடியாததால் தாய் மற்றும் மகன் விஷம் குடித்து தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள பறைக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் தங்கராஜ், கூலித் தொழிலாளி. இவரது மனைவி அமுதகலா. இவர்களது மகள் சுமாராணி மற்றும் மகன் மெல்பின் ராஜ். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மகள் சுமாராணியை திருமணம் செய்து கொடுத்தபோது தங்கராஜ் வங்கியிலிருந்து கடன் வாங்கியுள்ளார். மேலும் மெல்பின் ராஜ் புதிய வீடு கட்டுவதற்காகவும் வங்கியிலிருந்து கடன் வாங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக அவர்கள் வங்கியில் மொத்தம் இருபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். இந்த சூழலில் வங்கிக் கடனுக்கான தவணைத் தொகையை அவர்கள் சரிவர கட்ட முடியாததால் வங்கியிலிருந்து அவர்கள் நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தனர். இதனால் வங்கிக் கடனை அடைக்க தங்களது வீட்டை விற்க அவர்கள் முடிவு செய்ததனால் அமுதகலா மிகுந்த மனவருத்தத்தில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு அமுதகலா குளிர்பானத்தில் விஷம் கலந்து தனது கணவர் மற்றும் மகனுக்கு குடிக்க கொடுத்துள்ளார். ஆனால் தங்கராஜ் அந்த குளிர்பானத்தை குடிக்காத நிலையில் அமுதகலா மற்றும் மெல்பின் ராஜ் ஆகியோர் அந்த குளிர்பானத்தை குடித்தனர். பின்னர் நள்ளிரவு தங்கராஜ் தனது மனைவி மற்றும் மகனை எழுப்ப முயன்றுள்ளார். அப்போது இருவரும் எழும்பாததால் சந்தேகமடைந்த அவர் அருகில் வசிக்கும் தனது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்தார். பின்னர் அவர்கள் ஓடி வந்து தாய் மற்றும் மகனை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தங்கராஜ் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.